வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தினேஷ் பேசுகிறேன். வாழ்க்கையில் எல்லாருக்குமே எந்த அளவுக்கு கஷ்டப்படுறோமோ அதை விட பல மடங்கு சந்தோஷத்தை, மகிழ்ச்சியை, சுகத்தை அனுபவிக்கணும் அப்படிங்கிற ஆசை எல்லாருக்குமே உண்டு. அந்த சுகத்தை தரக்கூடிய நாலாம் வீடு நான்காம் அதிபதியோட பார்வையை பற்றி தான் பார்க்க போகிறோம். நான்காம் வீடு நான்காம் அதிபதி வீடு, வண்டி, வாகனம், சொகுசு வாழ்க்கை, ஆடம்பர வாழ்க்கை, உடலோட அழகு குறையாத அமைப்பு, வயசு தெரியாத அமைப்பு. இப்போ 40-45 வயசானாலுமே கூட 20 வயசு பையன் மாதிரி இருக்கிறது, 20 வயசு பொண்ணு மாதிரி இருக்கிறது, அழகுணர்ச்சியோடு இருக்கிறது, மற்றவங்களை கவரக்கூடிய அளவுக்கு ஒரு தேவதை மாதிரி, ஒரு ஆணழகன் மாதிரி இருக்கக்கூடிய அமைப்புகளை தர்றது. அதே போல் ஊரே மெச்சுற அளவுக்கு இப்படிப்பட்ட வீடு ஊரில் இல்லை அப்படிங்கிற மாதிரி பெரிய பெரிய வீடுகளை, பங்களாக்களை கட்டுறது, ஒன்றுக்கு மேற்பட்ட வாகனங்களை யூஸ் பண்ணுறது, ஆடி, பென்ஸு, BMW இந்த மாதிரியான காஸ்ட்லியான கார்ஸு, பைக்ஸை யூஸ் பண்ணுறது, இந்த அமைப்புகள் எல்லாத்தையுமே நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு ஒருத்தரால் தர முடியும் அப்படின்னா இந்த நான்காம் அதிபதி நான்காம் வீடு மட்டும்தான். ஸோ இப்படிப்பட்ட அதிபதி பார்வைப்படக்கூடிய வீடு என்ன தரும் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எல்லாருக்குமே இருக்கும். ஸோ இந்த அதிபதியோட பார்வைப்படக்கூடிய வீடு என்ன நடக்கும், என்ன தருங்கிறத நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். அடிப்படையில் நான்காம் அதிபதியோட பார்வைப்படக்கூடிய வீடு அது சார்ந்த சுகங்களை தரும். இது ஒரு நிதர்சனமான உண்மை. இப்போது கடகலக்னத்துக்கு நாலாம் அதிபதியாக வரக்கூடிய சுக்கிரன் நாலாம் வீட்டில் ஆட்சி பெற்றிருக்கார். ஆட்சி பெற்று பார்க்கக்கூடிய வீடு 10ஆம் வீடு. ஸோ 10ஆம் வீடு சம்மந்தப்பட்ட ஆதிபத்தியத்தில் அந்த ஜாதகருக்கு சுகங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு நிதர்சனமான உண்மை. 10ஆம் வீட்டோட ஆதிபத்தியம் என்ன? நீடித்த வேலை அல்லது ஒரு மிகப்பெரிய தொழில் அமைப்பு. இதுதான் 10ஆம் வீட்டோட மிகப்பெரிய ஆதிபத்தியம். ஸோ அந்த ஜாதகருக்கு வேலையில் ஒர்க் பண்ணுறாரு அப்படின்னா அவர் செய்யக்கூடிய வேலை ஒரு சுகத்தை தரக்கூடிய வேலையாக இருக்கும், ஒரு மனதளவில் பிடிச்சி செய்யக்கூடிய வேலையாக இருக்கும். அதே போல் சுக்கிரனோட காரகத்துவம்னு சொல்லக்கூடிய கலை அம்சம் அந்த இடத்துல இருக்கும். அவரை மாதிரி வேலை செய்ய முடியாது, அவர்கிட்ட ஒரு ஸ்டஃப் இருக்குது, நாலேஜ் இருக்குது, திறமையான ஆள், அழகுணர்ச்சியோட ஒரு பர்ஃபெக்ஷனோட அந்த வேலையை அவர் செய்வார். இந்த மாதிரி மற்றவங்க சொல்லி மெச்சக்கூடிய அளவுக்கு அந்த நாலாம் அதிபதியோட செயல்பாடு அப்படிங்கிறது இந்த இடத்துல இருக்கும். சுக்கிரன் நாலாம் அதிபதியாக வந்து 10ஆம் வீட்டை பார்க்குறனால அவர்கிட்ட எப்பொழுதுமே ஒரு அழகுணர்ச்சி இருக்கும். நாலாம் அதிபதி நாலிலே இருந்து 10ஆம் வீட்டை பார்க்கறனால வாழ்க்கை முழுக்க அவருக்கு சுகத்தை ஏதோ ஒரு வழியில் அனுபவிக்கக்கூடிய அமைப்புகளை தரும். நீடித்த ஒரு சுகம் அப்படிங்கிறது அந்த ஜாதகருக்கு கிடைக்கும். சுகம்னா என்னங்க? வீடு, வண்டி, வாசல், அதை தாண்டி லைஃப் ஸ்டைலில் எந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்தாலும் அவரோட பேசிக் நீட்ஸு, சின்ன சின்ன விஷயங்கள் அவர் கையை விட்டு போகாமல் ஒரு ஸ்டாண்டர்டான லைஃப் ஸ்டைல்லே வாழ்கிறது தான் சுகம். ஸோ அந்த சுகத்தை, அழகுணர்ச்சியை, கலை உணர்வை இங்கே வலுப்பெற்று 10ஆம் வீட்டை பார்க்கக்கூடிய சுக்கிரன் தருவார். இதை தாண்டி இன்னொரு முக்கியமான விஷயம், சுக்கிரன் நாலாம் அதிபதியாக வந்து 10ஆம் வீட்டை பார்க்குறனால அவர் பெரிய லெவலில் கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடிய, வேர்வை சிந்தி உழைக்கக்கூடிய அமைப்புகளை கையில் எடுக்கவே மாட்டார். அவர் பண்ணக்கூடிய ஒர்க்கு ஸ்மார்ட் ஒர்க்காக மட்டும்தான் இருக்கும்.
அல்லது அவர் செய்யக்கூடிய பிஸ்னஸ் வேலை எதுவாக இருந்தாலும் சரி, அவர் பெருசாக இறங்கி வேலை செய்யாமல் மற்றவங்களை ஹேண்டில் பண்ணக்கூடிய அமைப்பில் தான் இருப்பார். ஸோ சுகத்தோடு ஒன்றிய வருமானத்தை அந்த சுக்கிரன் அந்த ஜாதகருக்கு தருவார். ஏன்னா சுக்கிரன் நாலாம் அதிபதியாக வந்து 10ஆம் வீட்டை பார்க்குறனால சிம்பிளாக சொல்லணும்னா அவருக்கு வரக்கூடிய ஜீவனம், அவருக்கு வரக்கூடிய இன்கம், அவருக்கு வரக்கூடிய தொழில் வேலை அமைப்புகள் எல்லாமே அவரை கஷ்டப்படுத்தாத மாதிரி இருக்கும். இதோடு சுக்கிர தசை அந்த ஜாதகருக்கு நடைமுறைக்கு வருது அப்படிங்கிற பட்சத்தில் அவர் செய்யக்கூடிய வேலை தொழில் சார்ந்து மிகப்பெரிய வருமானத்தை ஈட்டி ஊரை மெச்சக்கூடிய அளவுக்கு ஒரு மிகப்பெரிய வீட்டையோ அல்லது பங்களாவோ அல்லது அப்பார்ட்மெண்ட்டோ கட்டுவார். இது ஒரு நிதர்சனமான உண்மை. நான் பார்த்த வரையிலும் அதிகப்படியான பிஸ்னஸ் பண்ணக்கூடிய ஜாதகங்களில் நாலாம் அதிபதி 10ஆம் வீட்டை தொடர்பு கொண்டிருப்பார், அல்லது 10ஆம் அதிபதி 4ஆம் வீட்டை தொடர்பு கொண்டிருப்பார். அப்படி இருந்தால் மட்டும்தான் அந்த ஜாதகரால் நீடித்த தொழில் அமைப்புகளை கையில் எடுத்து ஜெயிக்க முடியும். நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னா 4 10 ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஏன்னா 4 7 10 ரொம்ப ரொம்ப முக்கியம் பிஸ்னஸ்க்கு. அதில் 4 10 ரொம்ப முக்கியம். ஏன்னா எதிர் எதிர் முனைகள் அப்படிங்கிற காரணத்தினால. இப்போ இன்னொரு எக்ஸாம்பிள் காட்டுறேன் பாருங்கள். லக்னம் மேஷ லக்னம். மேஷ லக்னத்துக்கு 4ஆம் அதிபதியாக வரக்கூடிய சந்திரன் 9ஆம் வீட்டில் வலுப்பெற்று வளர்பிறை அமைப்பில் இருக்கார். இந்த இடத்துல சந்திரனுக்கு ஒரே ஒரு பார்வை தான் இருக்குது. நான் இப்போது 2 3 பார்வை இருக்கக்கூடிய செவ்வாவையோ அல்லது குருவையோ ஒரே ஒரு எக்ஸாம்பிள் போட்டு என்னால் எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு போக முடியும். ஆனால் இதை தாண்டி நுணுக்கமாக சிங்கிள் பார்வை இருக்கக்கூடிய கிரகங்கள் என்ன பண்ணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பையும் சொல்லணும்ல, அதுக்காக தான் இந்த மாதிரி நான் போட்டிருக்கேன். ஸோ சந்திரன் 3ஆம் வீட்டை பார்க்குறார். 4ஆம் அதிபதி 3ஆம் வீட்டை பார்க்கும் பொழுது அவர் எடுக்கக்கூடிய முயற்சிகள் மூலமாக அவருக்கு சுகம் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு நிதர்சனமான உண்மை. ஸோ அவர் எந்த அளவுக்கு வாழ்க்கையில் முயற்சிகளை எடுக்கிறாரோ அந்த அளவுக்கு அவருக்கு வாழ்க்கையில் சுகம் தேடி வரும். 4ஆம் அதிபதி 3ஆம் வீட்டை பார்க்கும் பொழுது, அதாவது அவர் எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி அடைஞ்சு அதன் மூலிமா அந்த ஜாதகருக்கு வாழ்க்கையில் வீடு, வண்டி, வாகனம், சொகுசு வாழ்க்கை, அழகுணர்ச்சி எல்லாமே கிடைக்கும். அதை தாண்டி 4ஆம் அதிபதி 3ஆம் வீட்டை பார்க்கும் பொழுது அந்த ஜாதகர்கிட்ட இயற்கையாகவே கலை உணர்வு இருக்கும். கவிதை எழுதக்கூடிய திறமை அல்லது ஓவியம் வரையக்கூடிய திறமை அல்லது ஏதோ ஒரு ஸ்கில்லில் அவர் ஸ்ட்ராங்காக இருப்பார். இந்த மாதிரி நான் சொல்லக்கூடிய ஸ்கில்லில் ஏதோ ஒரு ஸ்கில் அவர்கிட்ட இருக்கும், ஒரு திறமை அவர்கிட்ட இருக்கும். அதன் மூலிமா அந்த ஜாதகர் அந்த விஷயத்தை வெளி உலகத்துக்கு காமிச்சு வெளி உலகத்துக்கு கொண்டு வந்து அதை ஒரு பிஸ்னஸாவோ அல்லது அதை ஒரு ஆர்ட்டாவோ பண்ணினார்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் ஜெயிப்பார். இந்த இடத்துல 4ஆம் அதிபதி 4 காரில் போய் மறைஞ்சிருக்காரு பாவத்பா விதிப்படி அப்படின்னு நீங்கள் எடுக்காதீங்க. 4ஆம் அதிபதி பாவத்பா விதிப்படி 6க்கு மறைஞ்சாலுமே கூட அவர் வளர்பிறையாக இருக்கார், 9ஆம் வீட்டில் போய் ஸ்ட்ராங்காக இருக்கார். 3ஆம் வீட்டை பார்த்து அவருக்கு தேவையான விஷயங்களை முயற்சியின் மூலமாக தரக்கூடிய அமைப்பில் இருக்கார். அப்படி தான் நீங்கள் எடுத்துக்கணும். இன்னொரு விஷயம், 4ஆம் அதிபதி 3ஆம் வீட்டை தொடர்பு கொள்ளும் பொழுது அந்த ஜாதகர் தான் கிடைக்கக்கூடிய சுகத்தை அதிகமாக அனுபவிப்பார் அப்படிங்கிறது உண்மை. அதாவது 4க்கு 12 வரக்கூடிய வீடு தான் 3ஆம் வீடு. ஸோ ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, எந்த அளவுக்கு வீடு, வண்டி, வாகனம் வசதி வாய்ப்பு இருந்தாலும் அதை அனுபவிக்க மாட்டாங்க.
வெளியே ஒரு சின்னதாக கட்டில் போட்டு உக்காந்துக்கிறது, அல்லது ஒரு போர்ட்டிக்கோலே உட்காந்துருக்கிறது, அல்லது தான் சம்பாதிச்ச விஷயங்களை தான் அனுபவிக்காமல் பிள்ளைங்களுக்கு விட்டுட்டு போகிறது, அந்த மாதிரி இருப்பாங்க. ஆனால் நாலாம் அதிபதி மூன்றாம் வீட்டை தொடர்பு கொள்ளும் பொழுது அவர் உருவாக்கின சந்தோஷத்தை அவரே அனுபவிப்பார். இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்கிறேன். நாலாம் அதிபதி மூணாம் வீட்டை தொடர்பு கொள்றதுனால வாழ்க்கையில் கண்டிப்பாக அவங்களுக்கு தேவையான சுகத்தை அவங்க அனுபவிச்சுட்டு தான் போவாங்க அப்படிங்கிறது ஒரு உண்மை. சப்போஸ் சந்திர திசை நடைமுறையில் வருது அப்படின்னா அந்த ஜாதகர் மிகப்பெரிய அளவில் யோகத்தை அனுபவிப்பார். சந்திரனோட காரகத்துவமும் அந்த இடத்துல வேலை செய்யும். நீர் சம்மந்தப்பட்டு, பால் சம்மந்தப்பட்டு, கெமிக்கல் சம்மந்தப்பட்டு, நீர் சார்ந்த ஒரு வருமானம் அல்லது வெளியூர் வெளிநாடு போய் சம்பாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு, அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய அமைப்பு, இது எல்லாத்தையுமே சந்திர திசையில் கொடுப்பார். அடுத்து இன்னொரு எக்ஸாம்பிள் காட்டுறோம் பாருங்கள். லக்னம் மீன லக்னம். மீன லக்னத்துக்கு 4 7ஆம் அதிபதியாக வரக்கூடிய புதன் 5ஆம் வீட்டில் இருந்து 11ஆம் வீட்டை பார்க்குறார். இந்த இடத்துல மாரகாதிபதி பாதக வீட்டில் பார்க்குறாருன்னு எடுக்கிறதா, அல்லது 4ஆம் அதிபதி 11ஆம் வீட்டை பார்க்குறாருன்னு எடுக்கிறதா, ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும் இந்த இடத்துல. நீங்கள் 4ஆம் அதிபதி 11ஆம் வீட்டை பார்க்குறாருன்னு மட்டும்தான் இந்த இடத்துல எடுக்கணும். ஏன்னா புதன் அந்த இடத்துல தனித்து வலுப்பெற்றிருக்கார். பகை வீட்டில் இருந்தாலுமே கூட இயற்கை சுபர்கள் 5 9 இருந்தால் பலம் பெறும் அப்படிங்கிற அமைப்பின்படி புதன் அந்த இடத்துல பலமாக தான் இருக்கார். சந்திரனோட வீட்டில் இருக்கார். ஸோ லக்னத்துக்கு 5ல் புதன் இருக்கனால பேசிக்காகவே அவர்கிட்ட மென்டல் ஸ்ட்ரென்த் அதிகமாக இருக்கும். எதையும் ஈஸியாக சமாளிக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது அவர்கிட்ட இருக்கும். சமயோஜித புத்தி இருக்கும், ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் இருக்கும். எந்த பிரச்சனைனாலும் தன்னோட சுய அறிவின் மூலமாக அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணி அதுலேருந்து வெளியே வந்துடுவார். இதை தாண்டி 4ஆம் அதிபதி 5லேருந்து 11ஆம் வீட்டை பார்க்குறனால தன்னோட அறிவின் மூலமாக, ஏன்னா புதன் அப்படின்னாலே அறிவு தான், திறமை தான். ஸோ தன்னோட அறிவின் மூலமாக, தன்னோட திறமையின் மூலமாக எந்த ஒரு விஷயத்தையும் லாபகரமாக பார்க்கக்கூடிய தன்மை அவர்கிட்ட இருக்கும். அதாவது சின்னதாக ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ண சொன்னால் கூட அதில் எந்த அளவுக்கு ப்ராஃபிட் சம்பாதிக்க முடியும், அதில் நமக்கு என்ன ஆதாயம் அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்க. 4ஆம் அதிபதி 11ஆம் வீட்டை தொடர்பு கொள்ளும் பொழுது, ஏன்னா 11ஆம் வீடு லாபத்தை குறிக்கக்கூடிய வீடு. உங்களுக்கு வரக்கூடிய இன்கம்மை நீங்கள் எப்படி லாபமாக மாற்றுறீங்க அப்படிங்கிறத இண்டிகேட் பண்ணக்கூடிய வீடு தான் 11ஆம் வீடு. ஸோ 4ஆம் அதிபதி 11ஆம் வீட்டை பார்க்கும் பொழுது அவர் எடுக்கக்கூடிய முயற்சிகள், அவருக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்துலேயுமே தனக்கு என்ன லாபம் அப்படிங்கிறத பார்த்து அந்த லாபத்தை எடுத்துப்பாங்க. இன்னொன்று, 4ஆம் அதிபதி 5லேருந்து 11ஆம் வீட்டை பார்க்குறனால பூர்வீகத்தில், அதாவது இதுக்கு முன்னாடி அவங்க அப்பா, பாட்டா அல்லது அவங்களோட முன்னோர்கள் செஞ்ச தொழிலை மறைமுகமாகவோ அல்லது நேர்முகமாகவோ அவர் கையில் எடுப்பார் புதன் தசை வரும்பொழுது. சப்போஸ் புதன் தசை வரலன்னா அது சார்ந்த ஏதோ ஒரு சப்போர்ட் அவருக்கு இருக்கும். அதோடு 4ஆம் அதிபதி 2ல் இருக்கார். அதாவது 4ஆம் வீட்டுக்கு 2ல் 5ஆம் வீட்டில் இருந்து 11ஆம் வீட்டை பார்க்குறனால அவர் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் தோல்வி அடைய மாட்டார். இப்போ ஒரு வீடு வாங்கணும்னு நினைக்கிறாருன்னா அதில் தோல்வி அடைய மாட்டார். கடன் பட்டாவது அந்த வீட்டை வாங்குவார். ஒரு நிலம் வாங்கணும்னு நினைக்கிறாருன்னா அந்த நிலத்தை வாங்கிடுவார். ஸோ அவர் எடுக்கக்கூடிய சுகம் சார்ந்து அவர் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாத்துலேயும் அவருக்கு வெற்றிகள் கிடைக்கும். நாலாம் அதிபதி 11ஆம் வீட்டை பார்க்கும் பொழுது, ஏன்னா 11ஆம் வீடு வெற்றி ஸ்தானம், உபஜயஸ்தானம், எடுக்கக்கூடிய முயற்சிகளில் சக்ஸஸ் தரக்கூடிய வீடு தான் 11ஆம் வீடு. எல்லா லக்னத்துக்குமே 11ஆம் வீடு வெற்றிகளை தரும். உபய லக்னத்துக்கு மட்டும் அது பாதக வீடாக வர்றனால பாதகாதிபதி பாதகஸ்தானத்தில் இருந்தால் மட்டும்தான் பிரச்சனை, இல்லைன்னா பிரச்சனை இல்லை. ஸோ இந்த வீடியோவில் நிறைய விஷயங்கள் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நிறைய விஷயங்கள் புரிஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் இதே மாதிரி ஒரு நல்ல கண்டென்ட்டோட மீண்டும் நான் உங்களை சந்திக்கிறேன். Stay tuned. Thank you. Bye.